தக்கலை அருகே மது போதையில் குளத்தில் தவறி விழுந்த கொத்தனார் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள திருவிதாங்கோடு அருணங்கால் பகுதியைச் சேர்ந்தவர் ஜஸ்டஸ் துரைராஜ், வயது 46, கொத்தனார். இவருக்கு மரிய அன்னம் என்ற மனைவியும் ஒரு மகனும் உண்டு. ஜஸ்டஸ் துரைராஜ்க்கு மது குடிக்கும் பழக்கம் உண்டு. இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு வீட்டில் இருந்து வெளியே சென்றவர் பின்னர் வீடு திரும்பவில்லை. அவரை மனைவி மற்றும் உறவினர்கள் பல இடங்களில் தேடினர். ஆனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த நிலையில் நேற்று காலை 9 மணியளவில் வீட்டின் அருகில் உள்ள அருணங்கால் குளத்தில் ஜஸ்டஸ் துரைராஜ் பிணமாக கிடப்பதாக ஒருவர் தகவல் கூறினார். இதைக் கேட்டு அதிர்ச்சி அடைந்த உறவினர்கள் குளத்துக்கு விரைந்து சென்றனர். அங்கு குளத்தின் கரையோரம் ஜஸ்டஸ் துரைராஜ் இறந்து கிடப்பதை பார்த்து கதறி அழுதனர். இதுகுறித்து தக்கலை போலீசுக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து பிணத்தை கைப்பற்றி தக்கலை அரசு ஆஸ்பத்திரிக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் ஜஸ்டஸ் துரைராஜ் நேற்று முன்தினம் இரவு மதுபோதையில் குளத்தின் கரையோரம் நடந்து சென்ற போது நிலை தடுமாறி குளத்தில் விழுந்துள்ளார். அப்போது ஆட்கள் நடமாட்டம் இல்லாததால் அவர் தண்ணீரில் மூழ்கி இறந்தது தெரியவந்தது. இது தொடர்பாக அவரது மனைவி கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.